மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கோட்ட தட்சிணா ரயில்வே தொழிலாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை ரயில்வே கோட்ட மேலாளர் அலுவலகம் அருகில் மதுரை கோட்ட தட்சிண ரயில்வே தொழிலாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் DREU railway open line செயலாளர் சேதுக்கரை தலைமையிலும் பொதுக்கிளை செயலாளர் சுரேஷ்குமார் முன்னிலையிலும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் எட்டாவது ஊதியக்குழு அமல்படுத்தும் வரை இரயில்வே ஊழியர்களுக்கும் ஓய்வூதியர்களுக்கும் இடைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும். எட்டாவது ஊதியக்குழுவில் பென்ஷன் பெறுவோருக்கு வரும் ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஓய்வூதிய உயர்வு வழங்க வேண்டும். ஓய்வூதியர்களை பிரிப்பதற்கான 2025 நிதி மசோதா சட்டங்களை ரத்து செய்ய வேண்டும். எட்டாவது ஊதியக் குழுவில் தொழிலாளர் பிரதிநிதிகளுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும். பணியாளர் தரப்பு இணைக்கள ஆலோசனை இயந்திரம் வழங்கிய பரிசீலனை பட்டியலை ஏற்று எட்டாவது ஊதியக் குழுவின் பரிசீலனை பட்டியலை மாற்றி அமைக்க வேண்டும். புதிய பென்ஷன் திட்டமும் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டமும் ரத்து செய்யப்பட்டு பழைய பென்ஷன் திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்பட வேண்டும். தொலைநோக்கு திட்டத்துடன் உருவாக்கப்பட்ட மதுரை கோயம்புத்தூர் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு உடனடியாக அனுமதி மற்றும் தேவையான நிதி ஒதுக்க வேண்டும். உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோரிக்கை முழக்கங்கள் எழுப்பப்பட்டது.
இன்று இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது டிஆர்இ சங்கத்தின் மத்திய சங்கத்தின் அறிவுறுத்தலின்படி எட்டாவது ஊதிய குழுவின் அமைத்து அதில் 3 பேர் கமிட்டி மட்டும் அமைத்ததை கண்டித்தும் 2025 அமல்படுத்தப்பட்ட ஓய்வூதிய சட்டத்தை ரத்து செய்யும்படியும் புதிய பென்ஷன் திட்டம் யூபிஎஸ் திட்டத்தை மாற்றியமைத்து பழைய பென்ஷன் திட்டத்தையே தொடருமாறும், அடுத்ததாக இந்த எப்பவும் பே கமிஷன் அமைத்தார்கள் என்றால் அந்த பீரியடுக்கு அவங்க இப்போ அமைச்சிட்டு 1/1/2026 முதல் நமக்கு வந்து அவங்க எட்டாவது பே கமிஷனை அமைத்து தீர வேண்டும். அது லேட்டானதுனால 18 மாசம் கழிச்சு அவங்க அந்த அறிக்கை சமர்ப்பிக்க காலம் கேட்டிருக்கிறதுனால தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதால் இடைக்கால நிவாரணமாக தக்ஷின் ரயில்வே எம்ப்ளாயிஸ் சங்கத்தின் மூலம் 30% இடைக்கால நிவாரணம் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அப்பதான் இவங்க வந்து அந்த ஊதிய உயர்வுங்கிறது ஓரளவுக்கு தொழிலாளிகள் கிடைக்கும் அப்படின்னு தான் உண்மை. இதெல்லாம் செய்யணும்னு கேட்டுக்கிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். தொழிலாளரை பாதிக்கின்ற, பென்ஷன்தாரர்களை பாதிக்கின்ற எந்தவித சட்டத்தை அரசாங்கம் அமல்படுத்த நினைத்தால் அதற்கு இன்னும் தீவிரமான போராட்டத்தை தட்சிண ரயில்வே எம்ப்ளாயிஸ் யூனியன் முன்னெடுக்கும் என்பதை தெரிவித்து இத்துடன் முடிக்கிறேன். கே ராஜு, கோட்ட தலைவர், தட்சிண ரயில்வே எம்ப்ளாயிஸ் யூனியன், மதுரை கோட்டம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.